ஓமான் ஆல்பா ஐரோப்பிய சாம்பியன்ஷிப் நிறைவடைய போது போல் கஷ்டமா இருக்குது. இப்பொழுதே ஜெர்மனியும் தோற்று விட்டது. ஷாப் தற்காலிகமா ஃபர்ஸ்டுக்கு போக வேண்டிய இருக்குது. ஜூலியன் ஒரு ஃபாலிஸ் இருக்கிறோம். ஓ ஜா மலர் வெள்ளத்துல என்ன பண்ணோம்? கால் பந்து முடிஞ்சிட்டா. காலை வணக்கம் மாணவார்களே. சரி, உங்களுக்கு இந்த காலை நல்ல தொடக்கமா? மற்ற அது வேண்டாம். மராட்டின் சார், எங்க ஐரோப்பிய சாம்பியன்ஷிப் நினைவுல வந்தது.
இது மிகவும் வேடிக்கையாக இருந்தது.
ஜூலியன்.
இத பத்தி இன்ன பேசுவோம்.
சரி,
சாமி, உன்னால இவ்வளவு சீக்கிரமா?
என்ன என்ன பத்தி பேசுறது சொல்லுங்க.
உண்மையா பேசுகிறாயா? எப்படி?
நான் முழுக்க சினிமா பரிசைதான்.
Amara R G Community Subtitles.
அது எழுத்தால் தொடங்குகிறது.
டோப்பா யாராவது கை கொடுக்குறாங்களா?
M U N.
ரோஸ்டட் இல்ல ஒலிம்பிக்
ஆல்பர்ட் ஒலிம்பிக் இந்த சின்னத்தை நீங்க கண்டிப்பாக ஏற்கனவே பார்த்திருக்கிறீர்கள்.
மூற்றங்கள் நிற்கின்றன.
ஓம் லூயிஸ், நீ பேசுகிறாயா?
உம்ஸ் அவை பயணம் கண்டினியூ நிறைய முயற்சிக்கிறோம்.
என்பதற்காக இருக்கும் என எனக்கு தோன்றுகிறது.
சரி இல்லையா? ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்காவில் மாத்திரம் தங்கு வடக்கு மற்றும் தெற்கு அமெரிக்கா இல்லையா? சரி, குறிக்கல. வட அமெரிக்காவும் தென் அமெரிக்காவும் ஒன்றுபட்டு ஒரு வளையமாக பிரதிநிதியாகின்றன. மேலும் தகுதுருவ கோன் டிப்ளமும் மனுஷன் வாழ்வதில்லை. அதனால் அங்கே யாரும் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க முடியாது. இவ்விளையாட்டு பிஞ்சம் பற்றி பேசுவோம். அது ஜாஸ்தி தருமா உடற்தகுதி விளையாட்டுகள் பண்ணி பார்க்கலாம்.
ஒன்று, இரண்டு, மூணு, நாலு.
நான் ஒலிம்பிக்ஸ்ல கலந்துக்கிட்டா எப்படி இருக்கும்? வணக்கம் மதிப்பிற்குரிய பார்வையாளர்களே, உங்களை ஆக்டிவ் தீவிர தீர ஒலிம்பிக் விளையாட்டுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்மளோட மையப்போர் பொழுதுபோக்கு சுற்றுலா இதோ நம் விளையாட்டாளரா ஜூலியன் வோகல். ஜூலியன், சுற்றுலா பத்தி ஆர்வம் எப்போது நான் கண்டுபிடித்தா உங்களுக்கு தெரியுமா?
இதை இப்போ வாங்காதே.
தேஷ் நான் டூர் உடற்கல்வி வகுப்புல அதே நேரத்துல அடுத்த முறையும் ஆச்சரியமா ஒரே ஒரு தடவை மட்டுமே. சிரிப்பு தான் எங்கம்மா ஒரு பிரபல விளையாட்டு வீரர், ஆனா குறிக்கோள் இல்ல. அந்த பால் முறை செங்க பதக்கம் வெற்ற சிவ உள்ளனர். சுனாமி.
ஹலோ, இன்று மீண்டும் தங்கம் வெல்ல வெறும் ஆவலாக காத்திருக்கிறேன்.
தங்கம் வெல்ல போகிறேன்.
இததான் நம்ம போராட்ட உணர்வுன்னு சொல்லுவேன்.
சரி, அப்போ வா மல்ல.
அப்படித்தான் நாம கொஞ்சம் வேகம் பிடிக்கலாம் மற்றும்
And the organization Hanai. Nani effort now in this travel master lol.
நீ வெள்ளி பதக்கம் செய்வது உறுதியாகிவிட்டது ஹனி. ஏனால் எனக்கு சிறப்பு தந்திரம் ஒன்று உள்ளது. ஜொலிக்கட்டும்.
Amara dot O R G கம்யூனிட்டியின் மேலடி குறைகள்.
நீங்கள் இதை பாத்தீங்களா? பாத்தீங்களா?
Amara
பார்த்தீங்களா?
Community Jama.
தேப்பநேசில் நேரம் பேசி ஒரு மேட்ச் போயிடுச்சு. நான் ஈஸ்வரா எப்போ இதுக்கு எதிராக நான் போட்டியிடவாடா? மொழி ஜூலியன் போ அடுத்தையும் கொடு. ஆ இப்போ அடுத்து என் பாலி.
சரி சரி, முதல் பேராட்டம் தொடங்கலாம்.
சரி, இவங்க இதை எப்படி பண்ணாங்க? வேலைக்காக கை நேத்து பாய்ந்து.
ஆமாம், முடிந்தது.
அமாரா டாட் O R G சமூகத்தின் ஜமாகம்.
இல்லை, என் கண்களை பாருங்கள். என்னை என்ன பார்க்க வைத்துள்ளார்களே. இந்த குழந்தை நம்முடைய அழகான விளையாட்டிற்கு அவமானம். எப்படியும் இங்கே கொண்டு வரப்பட்டு சுற்றி சுழன்றது.
என்னோட பெண்களும் ஆண்களும் சில சிவங்களுக்கே சிமக்கி. இது நான் ஒலிம்பிக்ஸ்ல இதுவரை பார்த்ததுலயே மோசமானது. ஆமா, இதெல்லாம் நிஜமாவே அப்படி ஒரு பேராபத்தா இருந்ததா? நன்றி. ஜிம்னாஸ்டிக்ஸ் வீரர்கள் இதுதான் சில பழுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. This Albert two run assist edition two runs.
நீ நீ என்ன சொல்கிறாய் ஜூலியன்? இந்த விஷயம் அஞ்சு நிமிடங்கள் முன்பே முடிஞ்சது.
தற்பொழுது மரட்டிமில்ல என்ன விவாசா நடக்குது? அவரை உடனே நினைக்காத இன்னொரு ஒலிம்பிக் போட்டி பொதுவா கூடை பந்து.
பாஸ்கெட் பால் பயிற்சியா? ஓ, அது
Of prior others or does it go further two thousand twenty-five Olympic rest இல்ல அந்த பாரிஸ் பேட்ச்ல அந்த வேர்க்கிற இந்த கூடைப்பந்து போட்டியில போட்டி இருக்கிறாங்க. ஜூலியன் வோக்கல் அண்ட் அமெரிக்காவில இருந்து மேக்ஸ் பவர். மேக்ஸ் பவர் என்ன ஒரு மாசிவான் பேரு. பிராதானர் வெற்றி பெறட்டும் அல்ல அதிர்ஷ்டம் குட்டி சூடு வந்து இருந்தா ஒவ்வொரு சுடும் ரெடி இருக்கலாம். இடத்த அப்படிங்க தயாரா போங்க. வேற்றேன் ஒலிம்பிக் ஆட்டு டூவிங் அந்த கூட இலக்குல பாய்ச்சி விடு. ஓ, இன்னைக்கு எதிர் திசையில் வெற்றி. குடும்ப ஈடுகள் மிக்கவர்கள் மாற்றி மிக்கவர் மேக்ஸ் பவர் வந்துட்டார். அவனை எப்படி அடக்குறதுன்னு எனக்கு தெரியணும். அவன் கோர்ஃபில்லட்டா நான் தோத்துடுவேன். நிக்கா மேக்ஸ், எனக்கு பந்தை கொடு. அது எஸ் புருஷன் அண்ட் எஸ் மீது இது. நான் உட்கார்ந்து வெற்றிகரமா குதிக்க முடியலையே. இது என் ஆட்ட ஆட பொழுது
முதலிட புள்ளி மார்க் பெற்றார்.
இருக்கேன். ஓஹோ, இப்போ ரொம்ப மனசுல கொண்டு விளையாடணும். என்ன பண்றது? பந்து ஆட்ட சிலுவை ஆரம்பிக்கிறேன். சரி, பந்தை நிறைய வச்சு கோவத்திலே அடிக்கணும். ஆ,
ஏன் நீங்க வரலையா? ஐயோ,
அவன் ஆன்சி இருக்கான். இதுதான் இந்த ஒரே வாய்ப்பு இங்கிருந்து எரிய ஓடு சொல்லு போ.
சிக்கிவிட்டேன்.
அந்த போதே பந்தை அசை போல் பிடித்து விட்டான். செம்ம பவரின் கட்டியல் அசைவு.
மேக்ஸ்
உண்மையில ஏதோ வயசு கோத்து ஆட்டை மக்களே. வெளில நான் போட்டில் பார்த்து பத்துக்கிட்டு இருந்தால் அதை நேரா கூடத்துல வீசலாம். ஆ, இன்னொரு புள்ளி மேக்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் டவுக்கு ஜீரோ. இதை நம்பவே முடியலையே. இந்த மேக்ஸ் பவர் தடுக்கவே முடியாது. இந்த பர்ஸ் கண்டிப்பா சவுண்ட் வருஷம் முழுவதும் கூட பந்தாட்டம் விளையாடி இருப்பான். என்ன சொந்த நாள் கனவில் கூட நான் தோல்வியுறது வியப்பல்ல. எனக்கு தேவை இருக்கிறது கூடை பந்து விளையாட்டு இல்ல. யோசிப்பா ஆல்பர்ட் அவன் இதை புடிச்சுட்ட. கூடை பந்துல நான் தங்க பதக்கம் பெற்றதில்ல.
என்ன இது எப்படி சொல்ற? நீ யாரேனும் தங்க பதக்கம் வாங்கல. ஓஸ் காத்துரு.
ஆல்பா ஒலிம்பிக் விளையாட்டுல தங்க பதக்கம் ஆளே கேக்குன்னு தெரியல.
அருமையா இங்க பேசுங்க. இன்னும் நாங்கள் கீப் நாங்கள் கூடைப்பந்து விளையாடுவதையே பேசி வருகிறோம். நீ நாள் முழுவதும் விழித்திருந்தால் தெரியும்.
கனவுகள் கண்டாசியம். ஜூலியன் ஆல்பா உண்டா அமெரிக்க குடியரசு குடிமகனா இருந்தார். அதாவது அவனு பாஸ்கெட் பால் ரோமனா இருந்தான். நான் மாரி டீமேட கேக்குறேன். ஜெர்மனி ஃப்ரெஷ்ஷும் எதுல அந்த ஃப்ரேல் நிக்கின்றன? மாரி டீமேட ஜெர்மனி எதுல அப்புறம் சீமாவுசி உய்கரமான் கேள்வி ஜூலியன்ஸ். ஜெர்மனி எது சேர்ந்த அடுத்த விளையாட்டு பிரிவுகள் லேக் அத்லெட்டிக், நீச்சல், பீரக்கம், கயாகிங், அது குதிரை விபரியல்.
சவாரி செய்ய என்ரோல்மெண்ட் இத முன்பே கேள்விப்பட்டது இல்ல.
அன்பே ஒரு பேஸ்டியல் பண்ணிருக்கேன். உனக்கு அது செய்ய முடியும். வணக்கம் நேயர்களே, டுவெண்ட்டி ஃபோர் ஒலிம்பிக் விளையாட்டுகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய போட்டி தாவு குதிரை சவாரி. மிஸ்டர் ஜூலியன் வோகல் பங்கேற்கிறார்.
அவனோட எதிரி.
ஒலிவர், கை ஒட்டி நடந்து கொள்ளுங்கள். நன்றி.
மிக்க நன்றிகள். ஆரவாரம் நிறுத்தமில்லை. And கைதட்டலின் கேட்டுக்கிறேன்.
அமாரா டாட் ஓஆர்ஜி சமூகத்தின் உபசீரொட்டிகள்.
எங்கே சென்று மறைந்தது எனது குதிரை?
Am das ist der so ase pais der repo korpir tirti kato.
இல்லை படி, நீ என்ன செய்வது கவனிக்கிறாயா?
இப்பொழுது சரியான நேரம்.
வெளிநாட்டவர்களுக்கு எதிராக வாருங்கள். முடியுமா? ஹேய்,
இது வேறுபடாது என்று கொள்கிறேன்.
இந்த ஒவ்வொரு கழுத்தையும் விட உண்மையானது. சரி அன்புடையோரே, ஆரவாரம் செய்யும் அலிசா பக்கிங்காம். சரி, க்ளோட்ஸ் வந்துடு.
முடிஞ்சிருச்சு. சீக்கிரம் எங்கிருந்து எங்க ஓடுவோம். இங்க வந்து ஓக்கா இந்த தின்னுங்க பந்தை கொஞ்சம் பக்கம் வச்சுட்டு அவனை தூக்கிடு. சரி, நல்லா தான் இருக்கு. அவன் நேரத்தில நன்றி நன்றி. தரிசிச்சு மேட்ச் தப்புன ஒலிவர் பக்கிங்காம் பின்னீர் ஆத்திய நிகழ்ச்சி ஆச்சரியமானது. இப்போ ஜூலியான உயிரி தொடர்றார். உண்மைப்படி இனி நமக்கு படுத்து காட்டுவோம். இதும் பாடி பயஸ்லி தாண்டி குதிக்கவும். பட் ஏன் குதிக்கல? ஓ, எனக்கு ஒரு ஐடியா வந்துடுச்சு. பெர்டின், அங்க பாரு. நீங்க எல்லாத்தையும் தாண்டா நிரம்ப பேர் கதிர் உன்னக்காக. ரொம்ப ஸ்வெஞ்ச் அப்படி இல்லையா? ஆம் சரி பெர்டி, வா ஆரம்பிக்கலாம். ஹே, ஒரு நிமிஷம். நீ அங்கிருந்து தப்பிச்சு ஓட்டுறதுக்கா இல்ல? ஆஃப் பெர்டி. வாவ், சும்மாவே மையமா போயிருந்தேன். பிரேமான் பார்வையாளர்களே, என்ன மெய்ப்பிக்கிறேன். தங்க பதக்கம் கொடுக்கப்படுகிறது ஒலிவர் பக்கிங்ஹாம்க்கு. மட்டேச மார்சிப்பான். ஆனா மிக்க போதியதே நல்லா சின்ன மார்சிப்பான். பகுதி ஆட்கு தெரிசுதா மானே, தங்க பதக்கத்தை வெல்ல முடியாது போல இருக்குதா?
ஆல்பர்ட், நான் என்ன பைய சொல்றேன்?
நான் உண்மையில உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவும் தெரியல. மாற்றமா நீ அர்ஜெனை கொண்டாடுவையோ?
மெசேஜ் கேம் கொஞ்சம் கேட்டு பார்க்க. சரி, அவன் இப்ப எது விளையாட்டை பத்தி பேசுறான்னு பார்க்கணும். கிளீம் நீர் விளையாட்டுகள், சீக்கிரம் அடையாளங்கள் போன்றவை. அல்லூரிக்கும் சரி, அப்புறம் நீர்ல படருமோ? இது அவ்வளவு கஷ்டமானதா இருக்காது, எளிதா குதிக்கலாம். அகில விளையாட்டு போட்டிகளுக்கு வரவேற்கிறேன். ஆமாண்டு, ஆனா இப்ப நீச்சல் உடையில் என்ற இது பாஸ். எங்க எங்க ஜோவனி வெனிஷியாவையும் ஆசர் ஓ பக்கத்துல ஜூலியன் வோகலையும் காணும் சாய்ராயர்ஸ் ஃபடாஸ் ஸ்ட்ராண்டின் நோ ஃப்ரிச்சர். அமர அர்ஜி சமூகத்தின் உரை. இந்த காட் விபத்து குளிர்ச்சி பெற நான் குழப்பமாக காத்திருக்கின்றேன். பட் இந்திய சாச்சரிக்க பெஸ்ட் பல்லவ இந்த மீன் மீட்டில இன்று யாருத்துங்க வெல்வார்கள்? ஓ ஜோவன்னி, நிமித்தால இருக்க
நாம் வெற்றி வந்தேன். இந்த தாத்திங்கிட்டு வெல்ல உள்ளேன்.
நகரத்துக்கு
தேடுங்கள் மாற்றம் பறக்கவும்.
இல்ல, அந்த இந்த ஒரு ஃபீட் செஸ் பேட்டாமே டேஷ்வி ஆனாட்சி திருப்பங்களா இருந்தனும். ஜூலியன், நீ தான் அடுத்தவர். அது என்ன பண்ண முடியும் அப்படின்னு காட்டு. ஆ, என்னையும் சில சுற்று திருக்க பண்ணணும். நான் கீழே குதிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஒரு டீனோம். ஓ மனிதரே, இதுதான் நீண்ட உயரம். இங்கே மேலிருந்து நீராரையில். ஐயோ, ஓ, இப்ப எனக்கு கொஞ்சம் உயரத்தின் பயமா வருது. இது இவ்வளவு உயரம் இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனா சரி, ஒரே ஒரு வழிதான் உள்ளது. கீழே ஆ விரிச்சு விட்டேன்.
சுப்பெடல் பொங்கல் வந்தாரு அமரா டாட் ஓஆர்ஜி சமூகத்தால்.
Different of co-படுத்தி பண்ணப்பட்ட ஸ்வஸ் ஆஃப் மாச்சுடஸ் இவற்றை தாண்டி நீர்கள் குதித்தா அதுக்கு கரகோஷம்.
ஆ, அப்படி ஏற்கனவே தெரியாமா?
அண்டர்ஸ்டாண்ட்
சரி, வாழ்த்துக்கள்.
ஆல்பர்ட் டீம், அது உண்மையிலேயே ஒரு அசாதாரணமான செல்திறன்.
அடுத்த முறை வரை.
நீ எதையாவது வச்சுல ஆல்பர்ட், எனக்கு தெரியும் ஒலிம்பிக் விளையாட்டுல போட்டியிடணும்னா ஜெயிக்கணும்னா அப்படின்னா
இன்று கற்றுக்கொண்டேன்.
ஜெயிக்கணும்.
அப்போ நிரூபிக்க வேண்டியது நற்றுது.
எவ்வளவு நன்றாக இருக்கிறது. கடினமாக பயிற்சி செய்து எளிதாகவும்
அதுதான்
உங்களே.
ஜால் கூட விளையாடவே நமக்கு அது லைஃப் தான். நமக்கு கொமானி தமிழ் சிச்சே ஓம் போ.
சரி, நீ போட்டு நன்றி ஜூலி.
ஆமா சரி, தரவில்லை. கால்பந்து நிச்சயமா ஒரு
ஒலிம்பிக்ஸில் ஒழுங்கு கேட ஈயோப்சும்.
ஏன்னா சார் நீங்க அதை நேராவே சேர்த்து கொடுக்கல.
அப்படியானால் செய்யுங்கள்.
நல்லாவா தான் என்னால் இன்னும் தங்கத்தை ஓ ஒலிம்பிக்ல ஜெயிக்கணும்னு நான் தோட்டத்தை வச்சு பண்ணாங்க சரியாச்சும் பண்ண முடியும்.
மெடாய் திறப்புகளை பற்றி.
இந்த நேரத்துல என்ன ஒரு ஃபுட் ஆல்பர்ட் நீந்துறதுக்கு நீர் தொட்டிக்கு செல்வோம். அப்புறம் இந்த வருஷ ஒலிம்பிக் வாழ் வந்தார்.
கண்டிப்பா எல்லா டாப்.
இது பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுக்கவும், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். பல வீடியோக்களை தவற விடாம பார்க்கலாம். அடுத்த முறையாவது ஓகே போகட்டும். வணக்கம். ஹாய் நண்பர்களே, நான் தான் ஜூலியன் வோகல். எம் அதாவது ஃபேமிலி வோகலை மேலும் கேட்க விரும்பினால் ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் ஐடியூன்ஸ் அல்லது அமேசான் மியூசிக்கிலும் பெற்று பாருங்க.
பாபாய்.
வந்து நீங்க தூளங்க ஆர்ச ஆடியோ நாடகங்களை பெறுவீர்கள். மகேஷ் மிகவும் குளிர்ச்சியானவ, அது கேளுங்க, சிரிச்சாங்க.